தமிழ்நாட்டில் தான் தான் அதிகார மையம் என்று நினைத்து கொண்டு சூப்பர் முதல்வராக செயல்பட துணிந்த ஆர்.என். ரவிக்கு பாடம் எடுத்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா.
सदन में जितने भी गवर्नर के भाषण हुए, मतलब उस समय की सरकारों का ही वाहवाही उसमें होती है।
பாஜக ஆளாத மாநிலங்களில் சட்டசபை மரபுகளை மீறும் ஆளுநர்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு தெரியாதா? அமைச்சர் வைத்த கிடுக்குப்பிடி கேள்வி. அதான் நரேந்திராவே சொல்லிட்டாரே, இப்ப என்ன செய்ய போறீங்க மிஸ்டர் ரவி? சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியின் நறுக்கேள்வி. ஆளுநர் பதவியே தேவையில்லை, உச்ச நீதிமன்றத்தில் வாதிட்ட தமிழ்நாடு அரசு. என்ன சொல்ல போகிறது உச்ச நீதிமன்றம்? இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புண்படும்படி தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி செயல்பட்டு கொண்டிருப்பதோடு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி வருகின்ற மக்கள் நல மசோதாக்கள் மீது எந்த ஒரு முடிவு எடுக்காம அதை பெண்டிங் வைப்பது, கையெழுத்திடாம வேணும்னு காலத்தை இழுத்தடிப்பு செய்வது, ஒருவேளை வந்துட்டு நீதிமன்றம் தலையிட்டு அது குறித்து முடிவெடுக்க சொன்னாக்கா குறித்து முடிவெடுக்க அது வேண்டும் என்று பார்த்தீங்கன்னாக்கா ஜனாதிபதிக்கு அனுப்பி அந்த மசோதாக்கள் மீது மேற்கொண்டு எந்த ஒரு விவாதமும் நடத்த முடியாத அளவுக்கு வேலைகளை செய்து கொண்டு தான் தான் தமிழ்நாட்டுடைய அதிகார மையம், தன்னை மீறி தமிழ்நாட்டில் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருமாப்போட சதி மூளையோட செயல்பட்டு கொண்டிருப்பவர் தான் நம்முடைய ஆளுநர் ஆர்.என். ரவி. அந்த ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்துட்டு மிகப்பெரிய சமட்டி அடி அடித்த உச்ச நீதிமன்றம் ஆளுநருடைய அதிகாரம் எது வரைக்கும் அப்படின்றதையும் ஒரு மசோதாக்கு ஆளுநர் வந்து கையெழுத்திடக்கூடிய கால விஷயங்கள் குறித்தெல்லாம் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு கேள்விகளை எழுப்பியிருப்பதோடு ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு நறுக்குன்னு குட்டி இருக்குது உச்ச நீதிமன்றம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் சொன்ன இந்த கருத்துக்கு அப்புறமேட்டு இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஒன்றிய பிரதமர் நரேந்திர அவர்களும் மிக தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன அந்த பதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு கவ்வை கொடுத்து அடிப்பாங்க அப்படின்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கவ்வை கொடுத்து அடிச்ச மாதிரி இருக்குது.
सदन में जितने भी गवर्नर के भाषण हुए, मतलब उस समय की सरकारों का ही वाहवाही उसमें होती है। हमने कहा कि उन 50 साल में जितने भी गवर्नर के भाषण हुए हैं, सबको ही एक पुस्तक के रूप में तैयार किया जाए, ग्रंथ बनाया जाए, और आज सभी लाइब्रेरीज में वो ग्रंथ अवेलेबल है। मैं तो bjp वाला था, गुजरात में तो ज्यादातर कांग्रेस की सरकारें रही थी, उन सरकारों के गवर्नर के भाषण थे, लेकिन उसको भी प्रसिद्ध कराने का काम भाजपा को भाजपा से बना एक मुख्यमंत्री कर रहा था। क्यों? हम संविधान को जीना जानते हैं, हम संविधान को समर्पित है, हम संविधान के स्पिरिट को समझते हैं।
நரேந்திரா பேசுனதும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூழ்ச்சியின் வெளிப்பாடு தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் ஆளுநர்களை வைத்து கொண்டு நரேந்திர அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு மிகப்பெரிய இடையூறுகளை செய்யறாங்க, இடைஞ்சல்கள் செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் உச்சநீதிமன்றம் பல விதத்தை கேள்வி எழுப்பிட்டே இருக்கும்போது அதை சமாளிக்கிற விதத்துல தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பேசியிருக்கிறாரே தவிர, வெத்தலைப்பாக்கு வாங்கிட்டு வர சொன்ன நாதஸ் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி நம்பர் கணக்காக தான் இருக்கும். நாதஸ் என்னைக்கு திருந்த போறதில்ல, நம்ம நரேந்திரா என்னைக்கு உருப்பட போறது இல்லை அப்படின்றதான் வெளிப்படையாக எல்லாத்தையும் தெரிஞ்சது. ஏன்னா நம்மளுடைய நாதஸ் மாதிரி தான் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ அந்த நாதஸ் சொல்றதை அப்படியே கேட்டு செய்யக்கூடிய நம்மளுடைய ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு நாதஸ் நரேந்திராவுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு ஒரு கடுகடுப்பை தான் ஏற்படுத்தி இருக்கும். அதாவது வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நாடாளுமன்றத்தில் பேசும்போது தெளிவாகவே சொல்றாரு, ஆளுநர்கள் என்பவர்கள் மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் பேசி இந்த பேச்சை கோட் பண்ணி தான் நம்மளுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் நறுக்குன்னு நச்சுன்னு சமட்டியில் அடிக்கிற மாதிரி ஆளுநர் அவர்களுக்கு வந்து சொல்றாரு. உங்களுடைய பிரதமர், அதாவது வந்துட்டு இந்திய திருநாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரா அவர்களே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு, மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு தான் மாநிலத்தினுடைய ஆளுநர்கள் வந்து செயல்படும்னு சொல்லிட்டு சட்டத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சொல்லி இருக்கிறாரு. இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க மிஸ்டர் ரவி அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. நாடாளுமன்றத்துல அவை மரபுகளை குறித்து சிலாகித்து பேசக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர் சார்ந்திருக்கின்ற பாஜக கட்சி ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்கள் அந்தந்த மாநில சட்டசபை மரபுகளை வந்து சிதைக்கிறாங்களே, இதை பத்தி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறதோடு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகிய நீங்க நியமித்திருக்கின்ற தமிழ்நாட்டின் ஆளுநர் திரு ஆர்.என். ரவி அவர்களோ தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை தமிழ்நாடு அரசுடைய உரையை கூட வாசிக்கிறது கிடையாது. ஆளுநரோடு முரண்பாடுகள் இருந்தாலுமே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆளுநருக்கு மதிப்பளித்து சட்டசபையில வந்துட்டு உரையாற்ற வர வேணும்னு சொல்லிட்டு சபாநாயகர் மூலியமா அழைப்பெல்லாம் விடுத்தாரு. ஆனா நாகரிகம் என்றால் கிளை எத்தனை ரூபான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் ஆர்.என். ரவி தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மாண்பை மதிக்காம தமிழ்நாடு அரசனுடைய உரையை படிக்காம அவமதிப்பு செய்யறாரு. சட்டப்படி மாநில அரசு தயாரித்த உரையை தான் ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் வந்து படிக்கணும். ஆனா அவர் அப்படி செய்யல. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே ஆளுநர்கள் மாநில அரசு கட்டுப்பட்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு கொள்ள ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இது இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல கடந்த செவ்வாய்க்கிழமையின் போது விசாரணைக்கு வந்த போது ஆளுநர் ஆர்.என். ரவி தமிழ்நாடு பல்கலைக்கழக மசோதா குறித்து விரிவான முடிவு எடுக்கணும், இதை குறித்து தமிழ்நாடு அரசோட பேசி நல்ல சுமூகமான முடிவை எடுக்கணும்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் கெடு விதித்திருந்தாங்க.
ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் ஆளுநர் தரப்புல வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றது ஒரு புரியாத புதிராதான் இருக்கு இந்த காணொலியை பதிவு செய்யப்படுகின்ற நேரத்திலிருந்து. இந்த சூழ்நிலையில தான் இப்பொழுது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு அந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வருது. ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை நடந்த விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு ஆளுநர் அப்படின்ற ஒரு பதவியே இந்த நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்ற தன்னுடைய முடிவை வந்துட்டு சாலிடா வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தை தெரிவிச்சிருந்தது. இது குறித்தெல்லாம் உச்ச நீதிமன்றம் என்ன செய்ய போகுது இன்னைக்கு தீர்ப்புல அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. எது நடந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமா ஆளுநர்களுடைய இந்த அதிகார திமிருக்கு உச்ச நீதிமன்றமாவது தன்னுடைய சாட்டையை சுழட்டி சமட்டி அடி கொடுக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.